13 ஆண்டு காலமாக பணி நிரந்தரம் செய்யப்படாத பகுதி நேர ஆசிரியர்கள் இன்று சென்னை ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 10,000த்திற்கும் அதிகமான பகுதி நேர ஆசிரியர்கள் ஒன்று கூடி சென்னையை கோட்டை முற்றுகை போராட்டம் என்று நடத்தி வருகின்றனர். இதற்காக சென்னை எக்மோர் முழுவதுமாக பகுதி நேர ஆசிரியர்களின் கூட்டமாகவே காணப்படுகிறது. தமிழக அரசானது ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் கிட்டத்தட்ட 10 வருடத்திற்கு முன்னதாகவே கலைஞர் ஐயா அவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று வாக்குறுதி கொடுத்தார். அவர் காலமான பிறகு அவருடைய மகனான தற்போதைய முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் பகுதி நேர ஆசிரியர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று தேர்தல் வாக்குறுதியில் கூறினார். தேர்தல் வாக்குறுதி 181இன் படி பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று உறுதியளித்தார். மக்கள் கூட்டத்தில் பேசிய பொழுது ஸ்டாலின் என்ற பகுதி நேர ஆசிரியர் ஐயா ஸ்டாலின் அவர்களை பார்த்து, பகுதி நேர ஆசிரியராகிய நாங்கள் எப்பொழுது பணி நிரந்தரம் செய்யப்படுவோம் என்று ஒரு கேள்வியை எழுப்பினார். அதற்கு தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் பணி நிரந்தரம் செய்யப்படுவீர்கள், இந்த ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தால் இந்த ஸ்டாலின் பணி நிரந்தரம் செய்யப்படுவார் என்று உறுதியாக வாக்குறுதி கொடுத்தார். அது மட்டுமல்லாமல் நாங்கள் சொல்வதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் என்று நிறைய இடத்தில் கூறி வந்தார். ஆனால் இப்பொழுது அவர் சொன்னதையே செய்யவில்லை என்ற வருத்தம் 10,500 ஆசிரியர்கள் இன்று ஒரே இடத்தில் கூடும் அளவிற்கு கொண்டு வந்து நிறுத்தியுள்ளது. 2026இல் திமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றால் இப்போதைய பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட்டால் எங்களுடைய ஆதரவு முழுவதுமாக தற்போது நடைபெற்றிருக்கும் விடியல் ஆட்சிக்கு மீண்டும் விடியல் பிறக்கும். எங்கள் வாழ்வில் விடியல் பிறக்கவில்லை என்றால் 2026இல் இப்போது ஆளும் கட்சிக்கும் இதே கேள்விக்குறிதான், விடியல் பிறக்குமா பிறக்காதா என்பது. எனவே பகுதி நேர ஆசிரியர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வலுத்து கொண்டே இருக்கிறது. தமிழக அரசானது எங்கள் மீது கவனம் செலுத்தி எங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம்.